தமிழ்நாடு முழுவதும் கடந்த 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம்கள் மூலம் இதுவரை 12,65,000 மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. அதில் 5,88,000 மனுக்கள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கக் கோரி விண்ணப்பிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு துறைகளின் சேவைகளை பொதுமக்களின் இல்லங்களுக்கு சென்று வழங்கும் வகையில் கடந்த 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.